வணக்கம் என் இனிய நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பாரிஸ் போய்ட்டு ஒரு அருமையான ஹோல்சேல் mosquito bat ஷாப்பை இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சீசன் வியாபாரம் எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு ஐட்டம் mosquito bat. சின்ன கடையாக இருந்தாலும் சரி, பெரிய கடையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக mosquito bat வைங்க. அப்போ தான் வியாபாரம் நல்லா பண்ண முடியும். சீசனில் மழை டைமில் வந்து நிறைய விற்கும். ஸோ அது எந்த ஷாப்பில் வாங்கினா ரீசனபிளான ரேட்டில் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். பர்ச்சேசிங் சம்மந்தமாக, ஃபேன்சி ஸ்டோர், ஸ்டேஷனரி ஷாப் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸ்டேஷனரி எங்கே வாங்கணும், கிஃப்ட் எங்கே வாங்கணும், டாய்ஸ் எங்கே வாங்கணும், அண்ட் ஹோம் அப்ளைன்சஸ் ஐட்டம் எங்கே வாங்கணும் அப்படின்னு நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அது எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்ச ஷாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் கடை தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரீசனபிளான கரெக்டான விலையில் வாங்குற கடை தெரியாமல் நிறைய பேர் தப்பு தப்பாக வாங்கிட்டு வராங்க. ரேட்டு ஜாஸ்தியில் வாங்கிட்டு வராங்க, குவாலிட்டியே இல்லாத ஒரு பொருளை வாங்கிட்டு வராங்க. ஸோ அது நம்மளுக்கு வந்து விற்காது, அது வேஸ்ட்டாக போய்டும், நம்மளுக்கு லாஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்குலாம் வரக்கூடாது அப்படின்ற கரெக்டான ஒரு ஷாப்பை நான் பார்த்து பார்த்து உங்களுக்கு வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம பிஸ்னஸில் பர்ச்சேஸ் தாங்க ரொம்ப முக்கியம். பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருளையும் வாங்கணும். இல்லைனா நம்மளுக்கு காசு வீணாக போய்டும், நஷ்டமாயிடும், திருப்பி கொடுக்க முடியாது, ரிட்டர்ன் கிடையாது இந்த ஐட்டம்ஸ் எதுவுமே. ஸோ இப்போ நம்ம போகக்கூடிய ஷாப்பும் அதே மாதிரி தான். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்டத்தட்ட மோர் தென் 60% mosquito bat மட்டும் தாங்க இருக்கும். அதாவது என்னோடய ஒப்பீனியன் என்ன, எந்தெந்த பொருள் எந்தெந்த கடையில் வாங்கணுமோ அந்த கடையில் மட்டும் தாங்க நீங்கள் வாங்கணும். இப்போ நார்மலான கடையில் mosquito bat விற்கிதுன்னா தயவு செஞ்சு அங்கே வாங்காதீங்க. குவாலிட்டியும் இருக்காது, ரேட்டும் கண்டிப்பாக 10 ரூபா 20 ரூபா பீஸ்க்கு ஜாஸ்தி இருக்க தான் செய்யும். மல்ட்டியாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரே கடையில் வாங்காதீங்க. கண்டிப்பாக எல்லாமே ரேட்டு ஜாஸ்தி தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கீச்சனை நீங்கள் ஸ்டேஷனரி ஷாப்பில் போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அந்த கீச்சன் வந்து ஒரு கீச்சனுக்கு மினிமம் 5 ரூபாயிலேருந்து 20 ரூபா கண்டிப்பாக ஜாஸ்தி இருக்கும் தாங்க செய்யும் ஒரு பீஸுக்கு. இதே கீச்சன் ஷாப்பில் போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ரீசனபிளான அளவுக்கு ரேட் வந்து கரெக்டாகவே கொடுப்பாங்க. ஏன்னா ஸ்டேஷனரி ஷாப்புக்கு அவங்களுக்கு வந்து கீச்சன்ஸ் இம்பார்ட்டன்ட் கிடைக்கும். அவங்க வெரைட்டி வைக்கணுன்றதுக்காக அந்த கீச்சனையும் வச்சுருப்பாங்க. அதனால் பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். காசு நம்மளுது லாஸ் ஆனால் நம்ம தான் பாதிக்கப்படுவோம். ஸோ நீங்கள் ஒரு பொருளை 5 ரூபா ஜாஸ்தி ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் விற்கும்போது 5 ரூபா ஜாஸ்தி விற்பீங்க. ஸோ கஸ்டமர் கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. எல்லாரும் கேட்கலன்னா அட்லீஸ்ட் ஒருத்தராக கேள்வி கேட்பாங்க. இல்லைனா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கடை பக்கத்தில் இருக்கும் கரெக்டான விலை 5 ரூபா கம்மியாக வாங்கிட்டு வந்து 5 ரூபா கம்மியாக விற்பாங்க. கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் கேள்வி கேட்பாங்க, அந்த கடையில் எவ்வளோ விற்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ விற்கிறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எப்போவுமே நம்ம கம்மியான ரேட்டில் வாங்கிட்டு வந்து கம்மி ரேட்டில் வச்சு வியாபாரம் பண்ணோம்னா நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம தேடி வருவாங்க. நம்மளுக்கும் வியாபாரம் சூப்பராக பிக்கப் ஆகும், ப்ராஃபிட்டும் நிறைய பார்க்கலாம். ஓகே வாங்க, இப்போ நம்ம போகக்கூடிய ஷாப்புக்கு நம்ம போகலாம். இப்போ நம்ம போகக்கூடிய ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காசிச்செட்டி ஸ்ட்ரீட்டில் இருக்குதுங்க. இப்போ நம்ம நிற்கிறது வந்து காசிச்செட்டி ஸ்ட்ரீட்டு. ஸோ இது எந்த இடத்துல லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குங்க. இந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த நம்ம போகக்கூடிய ஷாப்புக்கு பக்கா லொக்கேஷன். இது வந்து எங்கே யாரை கேட்டாலும் சொல்லிவிடுவாங்க. மெயின்லேயே தான் இருக்குது. ஸ்ரீ நிமிஷாம்பா கோயில் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஜெயின் கோயில், ஜெயின் டெம்பிள் இது. ஸோ இந்த டெம்பிள் பக்கத்தில் ஒட்டினாப்புல ஒரு சின்ன ஸ்ட்ரீட் உள்ளே போகுதுங்க. ஸோ அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். நம்ம போகக்கூடிய ஷாப் வந்து அங்கே தான் இருக்குது. இதுதான் வந்து லொக்கேஷன். ரொம்ப டிஃபிகல்ட் கிடையாதுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. காசிச்செட்டி ஸ்ட்ரீட் வந்தீங்கன்னா அந்த டெம்பிள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த டெம்பிள் ஒட்டாப்பில் உள்ள ஒரு சின்ன ஸ்ட்ரீட் உள்ளது. அந்த அப்படியே வந்தீங்கன்னா ஒரு 4வது 5வது கடை தான் நம்ம போகக்கூடிய கடை. இந்த ஷாப்போடைய நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா game world அப்படின்ற கடை பேர் தான். ஸோ இந்த ஷாப்புக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். இது ஒரு குட்டி ஸ்ட்ரீட் தாங்க. இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா நிறைய ஷாப் இருக்கும். எலக்ட்ரானிக் ஷாப் நிறைய இருக்குங்க. அதில் ஒரு கடைக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். இது டிசம்பர் டைம்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம களை கட்டுங்க. ஸ்ட்ரீட் நிறைய பார்த்தீங்கன்னா சீரியல் லைட்ஸ்க்கெல்லாம் நிறைய கலர் கலராக போட்டு சூப்பராக விற்பாங்க. ஸோ இந்த இப்போ நம்ம போகக்கூடிய ஷாப்லேயும் பார்த்தீங்கன்னா mosquito bat நிறைய வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் நிறைய இருக்குதுங்க இந்த கடையில். ஸோ இது மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்னால் என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரியல் செட்டு, ஸ்பீக்கரு, ப்ளூடூத்து, அதை எமர்ஜென்சி லைட்டு, எமர்ஜென்சி லைட்டில் டார்ச் லைட் மாதிரி. ஸோ அது மாதிரி நிறைய சின்ன சின்ன ஐட்டங்கள், எமர்ஜென்சி லைட் பல்பு, ஹோல்டர், இது மாதிரி ஐட்டங்கள், கால்குலேட்டரு அண்ட் பேட்ரி ஐட்டமு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம கடைக்கு ஃபேன்சி ஸ்டேஷ்னரி கடைக்கு தேவையான நிறைய ஐட்டங்கள் இங்கே இருக்குதுங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். மற்ற இடத்தோட இங்கே வந்து 2 ரூபா 5 ரூபா கம்மியாக தான் கொடுப்பாங்க. நிறைய வெரைட்டி, மெயினாக வந்து நிறைய வெரைட்டிஸ்ங்க. நீங்கள் ஒரு mosquito bat இதெல்லாம் வாங்க வரீங்கன்னா பார்த்து பார்த்து வாங்கிக்கலாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குவாலிட்டியாக அண்ட் செக் பண்ணி பக்காவாக. ஆனால் ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். நீங்கள் mosquito bat எங்கே வாங்கினாலும் செக் பண்ணாமல் வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்லாம் கிடையாது. அதனால் செக் பண்ணி எங்கே வாங்கினாலும் செக் பண்ணி வாங்க. இந்த ஷாப்லேயும் பார்த்தீங்கன்னா பக்காவாக செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப்படியே அவங்க செக் பண்ண மறந்தாலும் நீங்கள் செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா mosquito bat பொறுத்த வரைக்கும் வாரண்டி கேரண்டி ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. அப்படின்றதுனால நீங்கள் செக் பண்ணி வாங்கினீங்கன்னா தான் நம்ம கஸ்டமர்கிட்ட செக் பண்ணி கொடுக்க முடியும், பிரச்சனை வராது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொசு பேட் விஷயத்தில் ரொம்ப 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 ஜாகிரதையாக வியாபாரம் பண்ணுங்கள். நான் தேவையில்லாத பிரச்சனைகள் சண்டைகள்லாம் நிறைய ஷாப்பில் வந்திருக்கு. எங்களுக்கே நிறைய டைம் அது பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. இந்த ஷாப்பு போய் பாருங்கள் ஒரு தடவை. நீங்கள் மார்க்கெட்டில் ஆல்ரெடி நிறைய மார்க்கெட்டில் ஷாப்புக்கெலாம் போயிருக்கீங்கன்னா இந்த ஷாப்பையும் போய் பாருங்கள். நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காரு இவர். இவரோட பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்தையும் நான் கம்பேர் பண்ணி பார்த்தா ரேட் ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது. நீங்கள் வந்து போய் பாருங்கள், எப்படி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனால் வாங்க. ஏன்னா எனக்கு பிடிச்ச ஒரு ஷாப்பை தான் நான் உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நம்ம நிறைய ஷாப்பு பார்த்துட்டேங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கொசு பேட்டில் நிறைய ஷாப்பில் வாங்கி பார்த்துட்டேன். எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடையாது. பட் இவங்ககிட்ட நான் ரொம்ப வருஷம் mosquito bat வாங்கிட்டு இருக்கேன். ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஏன்னு கேட்டிங்கன்னா பார்த்து பார்த்து வாங்கிக்கலாங்க. குவாலிட்டியானதாக நம்ம ரேட்டு பட்ஜெட்டுக்குள்ளே அடங்குற மாதிரி நமக்கு இந்த பொருளை வாங்கிட்டு போனால் நம்ம ஏரியாவில் விற்க முடியுமா அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து இங்கே வந்தால் வாங்கிட்டு போயிடலாம். இப்போ வந்து 20 வெரைட்டிஸ் 30 வெரைட்டிஸ் இருக்குன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு வெரைட்டிஸை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக வியாபாரம் பண்ணலாம். இது நல்ல பொருள் அப்படின்னு சொல்லி கான்ஃபிடென்ட்டாக வியாபாரம் பண்ணலாம். கண்டிப்பாக எந்த பீஸும் டேமேஜ் வராது. கிறிஸ்மஸ் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் லைட்ஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுக்கு சீரியல் லைட்ஸ்லாம் தேவைன்னா கூட நீங்கள் தாராளமாக இங்கே வந்துடலாம். அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். இப்போ வந்து சீரியல் லைட்ஸ் என்ன வெரைட்டி என்ன ரேட்டில் வாங்கினாலும் செக் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஓகே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாம ஒரு லைக்கை போட்டுங்க. எங்களுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்களாம் ஃபேன்சி ஷாப் வச்ச புதுசில் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. இந்த கடைங்களை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு சில வருஷங்களாயிடுச்சு. எங்களை மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது. இப்போ புதுசாக பிஸ்னஸ்க்கு வரீங்க அப்படின்னா கரெக்டான ஷாப்புக்கு போய் கரெக்டான பொருளை பர்ச்சேஸ் பண்ணி கரெக்டாக வியாபாரம் பண்ணணுங்க நீங்கள். ஸோ உங்களுக்கு அந்த சிரமம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம் நான் வந்து போட்டுட்ருக்கேன். இந்த ஷாப்போட நேம் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டவுட்டுன்னா பார்த்துங்க. Thank you very much. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.